அனைவருக்கும் வணக்கம். நான் சட்டத்தரணி கௌசல்யா நரேந்திரன். இன்றைய காணொளியில இலங்கையின் மிக பேசுபொருளாக இருக்கிற தற்காலத்திலையும் முந்தைய காலங்களையும் இனியும் வரப்போற நாட்கள்லையும் பேசுபொருளாக காணப்படுகின்ற இலங்கையின் மிக முக்கிய சட்டம் மூலமான ஒரு சட்ட மூலத்தை பற்றி ஒரு சில விடயங்கள் பகிரலாம் என்று சொல்லி நினைச்சேன் நான். எல்லாருக்கும் தெரிஞ்ச விடயம்தான் அது. ஏற்கனவே பேசுபொருளாக காணப்பட்ட ஒரு சட்டம் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம். ஏன் நான் இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை பற்றி மட்டும் ஒரு ஸ்பெசிஃபிக் ஏரியாவை கொண்டு வந்தேன்டா, பொதுவாக டூ தௌசண்ட்க்கு பிறகு, அதாவது ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறந்த ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு பிறந்த பிள்ளைகளாக இருக்கட்டும் அல்லது நைன்டி ஃபைவுக்கு பிறந்த யாருக்குமே வந்து இந்த சட்ட மூலத்தை பற்றின ஒரு தெளிவின்மை அல்லது அதை பற்றின ஒரு அறியாம காணப்படுது. இது பற்றின சட்டம் பற்றிய சட்ட சட்டம் பற்றின அறிவுள்ளவர்கள் தாண்டி அல்லது அரசியல் பின்புலம் உள்ளவர்கள் அல்லது ஒரு பொதுவான சில நபர்களை தாண்டி இந்த விடயம், அதாவது இந்த பதிமூன்றாம் சீர்திருத்தம் என்றா என்ன, அது எவ்வளவு தமிழ் மக்களுக்கு ஒரு முக்கியமான சீர்திருத்தம், அது ஏன் தோல்வி அடைஞ்சது என்றது பற்றின ஒரு விடயத்தை வந்து இப்போ உள்ள சமூகத்துக்கு கொண்டு செல்லலாம் என்று நினைக்கிறேன். இந்த பதிமூன்றாம் சீர்திருத்த சட்டத்திட்டத்தின் மெயினான உருவாக்கத்தை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், இது அந்த காலத்தில் இருந்த இந்தியாவின் பிரதமரான ராஜீவ் காந்தியாலையும் இலங்கையில் இருந்த ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தனவாலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை மாதம் உருவாக்கப்பட்ட ஒன்று. இதை இந்திய இலங்கை ஒப்பந்தம் என்று சொல்லுவோம். இந்த ஒப்பந்தம் வந்து யாருக்காக உருவாக்கப்பட்டது என்று சொன்னால், இலங்கையின் தமிழர்களுக்காக இனப்பிரச்சினையை தீர்க்கும் முகமாக ராஜீவ்காந்தியால முன்வைக்கப்பட்ட ஒரு கோரிக்கையின் அமைவாகத்தான் இந்த ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்ட உண்டு. ஸோ அங்கே எல்லாருக்குமே தெரியும், இலங்கையின் சட்டம் உருவாக்கப்படுற இடம், மாற்றப்படுற இடம் எல்லாமே பாராளுமன்றம். அங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு கால பகுதிகளில் இந்த பதிமூன்றாம் சீர்திருத்தம் வந்து பெரும்பான்மை வாக்குகளால் நிறைவேற்றப்படுது. ஆனால் அந்த காலத்துல நிறைவேற்றப்பட்டதுக்கான சில சர்ச்சைகளும் உண்டு. அது நிறைவேற்றப்பட்டது ரெண்டின் மூன்று பெரும்பான்மைகள் வர்றதுக்கான காரணம் வந்து அப்போது காணப்பட்ட ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர்களோட திகதி குறிப்பிடப்படாத ராஜினாமா கடிதம் ஒன்றை வைத்திருந்து வைத்திருந்துதான் இந்த பெரும்பான்மை வாக்குகள் பெறப்பட்டதும் அந்த சட்டம் மூலம் ஆக்கப்பட்டதென்றும் சொல்லி ஒரு தகவல் ஒன்று பெரும்படியாக எல்லா இடங்கள்லையுமே பேசப்பட்டு வருகின்றது. இதன் பின்பு இந்த பாராளுமன்ற சட்டம் மூலம் பதிமூன்றாம் சீர்திருத்தம் சம்பந்தமான பல பேரினவாத குழுக்களும் பல சிங்கள அரசியல்வாதிகளும் சண்டை போடினோம் இதுக்காக. ஏனென்றால் இந்த மாகாண சபை சம்பந்தமான மாகாண சபை பிரித்தெடுப்பு சம்பந்தமான ஒரு சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டால் இலங்கை ஒரு தனித்த நாடாக ரெண்டாக பிளவுபடும். அது தமிழர்களுக்கான ஒரு பிரித்து நாடாக போக கூடாது என்ற ஒரு காரணத்துக்காக இலங்கையின் பேரினவாதத்தில் காணப்படுற சில உறுப்பினர்களும் சில கட்சிகள் சார்ந்த பொலிட்டிக்கல் குரூப்பும் வந்து இதுக்காக சண்டை போடுது. இந்த டைம்ல அந்த காலத்துல சுப்ரீம் கோர்ட்டில் இதுக்கான வழக்குகள் முன்வைக்கப்படுது. இந்த பதிமூன்றாம் சீர்திருத்தத்தை கேள்விக்குட்படுத்துற வகையில வழக்குகள் வந்து முன்வருது இலங்கையின் உயர் நீதிமன்றங்களுக்கு. இப்ப நீதிமன்றங்களுக்கு வழக்குகள் வந்துட்டுது. எல்லா இலங்கையின் அரசியல் பேரினவாத கட்சிகளும் பேரினவ அரசியல் இனவாத பேரினவாத குரூப்பும் வந்து நீதி உயர் நீதிமன்றங்கள்ல வழக்குகளை தொடுத்த நேரம் இது உண்மையிலேயே ஒரு ரிஜெக்ட் பண்ண வேண்டிய ஒன்று, இந்த சட்டத்தை அமுல்படுத்தக்கூடாதுன்ற வழக்குகள் வரைக்குள்ள நீதிமன்றம் ஒரு ஓர்டரை போடுது. இந்த சட்ட மூலத்தை நிறைவேற்றுறதுக்கு சர்வஜன வாக்கெடுப்பு தேவையில்லைன்றும் பாராளுமன்றத்தின் பெரும்பான்மை வாக்குகளே போதும் என்று சொல்லி ஒரு தீர்ப்பை வந்து நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் ஓர்டர் போடுது. மாகாண சபை கட்டமைப்பு இந்த பதிமூன்றாம் சீர்திருத்தம் மூலம் வந்ததுக்கான ஒரு காரணம் இலங்கையில் காணப்பட்ட அப்போதைய காணப்பட்ட இன பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வாக அமைய வேண்டும் என்றும் வடக்கு கிழக்க ஒரு மாகாண சபையின் கட்டமைப்புகளை கொண்டு வரதும் இலங்கையின் சிங்கள வடக்கு கிழக்கை ஒன்றாக இணைத்து ஒரு மாகாணங்களாக கொண்டு வர வேண்டும் என்றும் ரீஜனல் டெவலப்மெண்ட்டை மாகாண ரீதியாக செயற்படுத்தவும் அரசியலுக்கான ஒரு டிவல்யூவேஷன், அதாவது ஒரு பவர்ஸை வந்து பரவலாக்குறதுக்காகவும் இந்த மாகாண சபை கட்டமைப்பு இலங்கையில கொண்டு வரப்பட்டது. ஆனா இந்த கட்டம் இந்த மாகாண சபை வந்து ஒவ்வாறு இயங்கினதா அல்லது இயங்குறதுக்கான சூழ்நிலையில் காணப்பட்டதான்னு பார்த்தால் இல்லை. அதுக்கான நிறைய எதிர்ப்புகள் வந்தது. இலங்கையின் தெற்குல காணப்படுற பொலிட்டீஷியன்ஸால அங்க இருக்கிற சில இனவாத பேரினவாத குழுக்களால வந்து நிறைய எதிர்ப்புகள் வந்து கொண்டிருந்தது. ஏனென்று சொன்னால் இலங்கையின் வடக்கு கிழக்கை ஒன்றாக பிரித்து தமிழ் மக்களிடம் கொடுத்து விட்டால் அவர்களுக்கான ஒரு தனி நாடாகவும் இலங்கை த பிரிக்கப்பட்டு பிளவுபட்டு போயிரும் என்ற ஒரு ஒரு ஆஹ் என்ன சொல்றது ஒரு அறிவில்லா தன்மையிலையும் அந்த அரசியலமைப்பு பதிமூன்றாம் சீர்திருத்தம் இன்று வரையில வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாமையே காணப்படுது. உண்மையில சொல்ல போன ஏனென்றால் இங்கு அதிகாரங்கள் பகிரப்பட்டிருக்கே ஒழிய அதிகாரங்கள் முழுவதுமே ஒப்படைக்கப்படவில்லை. இதுல மெயின் ஃபங்க்ஷன் எங்க இருக்குன்னு சொன்னால் மத்திய அரசாங்கத்திட்ட தான் இருக்க போகுது. எங்களுக்கு சில அதிகாரங்கள், காணி சம்பந்தமான அதிகாரங்கள், போலீஸ் சம்பந்தமான அதிகாரங்கள், சில சில மெயினான அதிகாரங்களை வந்து பகிரப்பட்டு மாகாண சபைகளுக்கு கொடுக்கப்படுமே ஒழிய, ஆனால் அதில் உள்ள சட்ட மூலங்கள் மாற்றப்படுறதாக இருக்கட்டும், சில சட்ட மூலங்கள் மாற்றப்படுறதுக்கு இலங்கையின் மூ மூன்றின் ரெண்டு பெரும்பான்மை வாக்குகள்ல பாராளுமன்றத்தில் அது சம்பந்தமான முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும். ஆனால் இது சம்பந்தமான போதிய அறிவின்மையின் காரணமாக இன்று வரையில் அந்த பதிமூன்றாம் சீர்திருத்தம் மாகாண சபை கட்டமைப்பு இயக்கப்படாமலேயே இருக்குது.
இவ்வளவு போராட்டத்துக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு மாகாண சபைக்கான முதலாவது தேர்தல் நடைபெறுகிறது. அதுல இபிஆர்எல்எஃப் சார்ந்த வரதராஜ பெருமாள் என்ற நபர் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் இது நீண்ட காலம் நீடித்ததால் என்று கேட்டால் இல்லை. ஏனென்றால் அங்கு மெயினாக மாகாண சபைக்கு கொடுக்கப்பட்ட காணி அதிகாரமும் போலீஸ் அதிகாரமும் முழுமையாக கொடுக்கப்படவில்லை கொடுக்கப்படவில்லை என்றே சொல்லலாம். இவ்வாறான காரணங்களால இந்த மாகாண சபை பதிமூன்றாம் சீர்திருத்தத்துக்கு மூலம் அந்த மாகாண சபை முற்றாகவே தோல்வியடைந்தது. இங்கே இன்னொரு பிரச்சனை காணப்பட்டது. வட மாகாண சபையை எடுத்துக்கொண்டால் இதுக்கு கவர்னர், ஆளுநர் ஒருத்தரை நியமிக்க வேண்டும். இந்த ஆளுநர் நியமிக்கப்பட போறது ஜனாதிபதியால். ஜனாதிபதியால் நியமிக்கப்படுற ஆளுநர் முதலமைச்சர்லையும் பார்க்க பலவிதமான பவர்ஸ், அதாவது அதை நினைத்த நேரத்தில் கலைக்கிறதுக்கான அதிகாரத்தை கூடி அங்க ஆளுநர்கிட்ட காணப்பட்டதால அது ஒரு அதிகார பரவலாக்கம் செய்திருந்தால் கூட இது ஒரு முழுமையான பரவலாக்கம் என சொல்ல முடியாது. ஏனென்றால் என்னதான் பவர்ஸ் கொடுக்கப்பட்டிருந்தாலும் காணி அதிகாரங்கள் கொடுக்கப்படவில்லை, பொலிஸ் சம்பந்தமான அதிகாரங்கள் கொடுக்கப்படவில்லை. முழு பவர்ஸுமே முதலமைச்சரை விட அங்க ஆளுநர்கிட்ட காணப்பட்டதாலேயும் அங்க அந்த ஆளுநர் ஜனாதிபதியால் நியமிக்கப்படுறதாலையும் ஜனாதிபதி மத்திய அரசாங்கத்திற்குள் செய்யப்பட போற இது சம்பந்தமான ஒரு தெளிவான ஒரு மாகாண சபைக்கு கட்டமைப்புக்கு எங்களுக்கு ஒரு முழுமையான அதிகார பரவலாக்கம் வந்ததான்னு கேட்டால் இல்லை. இவ்வாறான பல காரணங்களால இந்த மாகாண சபை கட்டமைப்பு அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டால், சட்டங்கள் மூலமாக, சீர்திருத்தம் மூலம், அரசியலமைப்பு மூலமாக கொடுக்கப்பட்டாலும் கூட அது முழுமையாக சென்றடையாத காரணத்தால் மாகாண சபை கட்டமைப்பு முற்றாகவே தோல்வியடைந்தது. இந்த மாகாண சபை கட்டமைப்பு தொடர்பாக தற்காலத்திலும் இப்பவுமே விவாதங்கள் நிறைய நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. இந்த மாகாண சபை தோல்விக்கான முக்கியமான காரணங்கள் வந்து இந்த இலங்கையின் பேரினவாத குழுக்களும் தெற்கில் காணப்படுகின்ற பொலிட்டீஷியன்ஸிட அறிவில்லா தன்மையும் சட்டத்தின் புரிதலின்மை அறிவில்லா தன்மைகளும் தான் இந்த மாகாண சபை கட்டமைப்பு இன்று வரை அமுல்படுத்த முடியா முடியாம போனதுக்கான காரணம். ஏனெண்டா இங்க என்ன நடக்குதுண்டா, வடமா மாகாண சபைகளை பிரித்து அளிக்கக்குள்ளங்களுக்கு அங்க அங்க முழுமையா நாடு தமிழர் நாடாக வடக்கு கிழக்கு பிரிபட போறது, பிளவுபட்டு தனி நாடாக போக பொழுது என்ற ஒரு பிழையான தவறான ஒரு கட்டமைப்பு அல்லது பிழையான ஒரு புரிதலை வந்து அந்த மக்கள் வைத்திருக்கிறார்கள். உண்மையா இங்க என்ன நடக்குதுண்டா, இங்க அதிகார பகிர்வு நடக்க இல்லை, அதிகார பரவலாக்கம் தான் நடக்குது. அதாவது டிவல்யூவேஷன் ஆஃப் the power தான் நடக்குது. இருக்கிற அதிகாரத்துல கொஞ்சம் பாதி அதிகாரங்களை பகிர்ந்து தாராங்க எங்களுக்கு, அதுவும் முழுமையானது இல்லை. சில அதிகாரங்கள் மத்திய அரசாங்கத்துக்கு கீழால கட்டுப்பட்டு தான் காணப்படுதே ஒழிய அது முழுமையான பரவலாக்கமாக இல்லை. இது சம்பந்தமான ஒரு அஹ், சிறிதளவு புரிந்துணர்வும் இல்லாமல் இருக்கிற சில பேரினவாத குழுக்களும் அரசியல் குழுக்களும் இந்த ஒரு நிலைப்பாடுகளால தான் இந்த மாகாண சபை கட்டமைப்பு இன்று வரை முழுமையாக செயற்படுத்த முடியாம போ போறதுக்கான ஒரு காரணமா இருக்குது. ஏ நிறைய இடங்கள்ல நிறைய பிரச்சனைகள் காணப்பட்டாலும் இந்த காணி காணி அதிகாரமும் போலீஸ் அதிகாரமும் வடமான வடக்கு கிழக்குக்கு தனியே பிரித்து தருவாங்க இருந்தால் சில பேரினவாத குழுக்கள், அதாவது யங் மென்ஸ் புத்திஸ்ட் அசோசியேஷன் என்ற ஒரு மெயினான பிக்குவல் சார்ந்த சாசனம் என்ன சொல்றாங்கண்டா, இதை தனியாக வடக்கு கிழக்குக்கு பிரித்து கொடுக்க போனால் அங்க புத்த மதத்தில புத்த மத உரிமைகள் பறிக்கப்படும் என்றும், அவங்களோட வழிபாட்டு உரிமைகள் தடுக்கப்படும் என்றும், அந்த வழிபாட்டு தலங்கள் அழிக்கப்படுவதாகவும், தங்களுக்குரிய காணிகள் அங்கு காணிகளுக்கான அதிகாரங்கள் அங்கு மட்டுப்படுத்தப்படும் அல்லது இல்லாமல் போகும், குறைக்கப்படும் என்ற ஒரு காரணத்திலாகவும் தங்களுடைய அந்த க எண்ணங்கள், அதாவது அந்த அளவு புரிந்துணர்வுல தான் இந்த மாகாண சபை கட்டமைப்பில் மிகவும் பெரிதான தோல்விகள் ஒன்று சந்தித்துள்ளது. உண்மையிலேயே இங்கே உண்மையிலேயே சில விடயங்களை இந்த சிங்கள பேரினவாதாக்களுக்கும் பொலிட்டீஷியன்ஸுக்கும் விளங்கப்படுத்தணும். காணி அதிகாரங்கள் போலீஸ் அதிகாரங்களை முழுமையா ஒப்படைக்க ஒப்படைத்தாலும் ஒப்படைக்கே இல்லை ஒப்படைத்தாலும் இங்க ஏற்கனவே இலங்கையின் அரசியல் அமைப்புல ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அதாவது மனித அடிப்படை உரிமைகள் என்று சொல்லி வகுக்கப்பட்டிருக்குது. அதுவுமே எங்கட கான்ஸ்டிடியூஷன்ல தான் இருக்குது, அரசியலமைப்புல தான் இருக்குது. அரசியலமைப்புன்றது இலங்கையில் உள்ள எல்லா மனிதர்களுக்கும், இலங்கையில மா எல்லா மாகாணங்களுக்கும் உண்டு. இலங்கை நாட்டுக்கு ஒரே ஒரு அரசியலமைப்பு தான். அந்த அரசியலமைப்பை மீறி ஒரு மாகாணங்களுக்கு அதிகாரங்கள் பரவலாக்கப்பட்டது என்பதற்காக இலங்கை அடிப்படை உரிமைகளை மீறி எந்த மாகாணங்கள்லையும் ஒரு முடிவுகளை எதேச்சதிகாரமாக ஆளுநரோ அல்லது ஜனாதிபதியோ அல்லது முதலமைச்சரோ எடுக்க இயலாது. அப்படி ஒரு கட்டமைப்புல தான் இலங்கையின் மாகாண சபை பதிமூன்றாவது சீர்திருத்தம் கூட உருவாக்கப்பட்டது. நீதிமன்றங்களாலும் உயர் நீதிமன்றத்துல கூடி அவ்வாறு தான் தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. அப்படி ஒரு விடயம் நடக்குமாக இருந்தால் அந்த விடயங்கள்ல மத்திய அரசாங்கம் தலையை விட்டு நீதிமன்றங்கள் தலையிட்டு அந்த அந்த விடயங்களுக்கு தீர்வுகள் காண்றதுக்கான சட்ட ஏற்பாடுகளும் அதுல இருக்குது. அவ்வாறு இருக்கையில் இந்த வடமா இந்த மாகாண சபைக்கான ஒரு சட்ட மூலத்தை நிறைவேற்ற விடாமல் இவைகள் நிப்பாட்டி வைத்திருப்பது என்பது ஒரு தமிழ் மக்களுக்காக வடக்கு கிழக்கை ஒன்றாக இணைக்கக்கூடாது, தமிழ் மக்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கக்கூடாது, அவர்களுக்கான உரிமைகள் கிடைக்கப்படக்கூடாது என்று என்றதுக்கான ஒரு கீழ்த்தனமான அரசியல் பிற்போக்காளர்களால நடத்தப்படுற ஒரு நாடகம். அங்கு சிங்கள மக்கள் எந்த விதத்திலையுமே இதுக்கான எதிர்ப்பை கொண்டரே இல்லை. இதுக்கான அரசியல்வாதிகளும் சில பிக்குவல் சாசனங்களும் தான் இதுக்கான வழக்குகளையும் வைத்து தற்பொழுதும் இதை நிப்பாட்டி வைக்கிறதுக்கான ஒரு காரணம் இருக்கிறது. இது உண்மையிலேயே பாராளுமன்ற உறுப்பினர்களா இருக்கட்டும் அல்லது அங்க இது சம்பந்தமான சட்ட அறிவுள்ள நபர்கள் இதுக்கான ஒரு விளக்கத்தை கொடுக்க வேண்டும். இந்த மாகாண சபை சட்டம் என்றால் என்ன, பதிமூன்றாம் சீர்திருத்தத்தில் என்ன உள்ளடக்கப்பட்டிருக்குது, மத்திய அரசாங்கத்திடம் இருக்கிற அதிகாரங்கள் என்ன, எங்களோட அரசியலமைப்பு என்ன சொல்லப்பட்டிருக்குன்ற ஒரு விள தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுப்போமாக இருந்தால் அல- இலங்கையில் உள்ள அனைத்து மாகாண சபைகளும் திறன்பட இயங்கும் என்றது அஹ், ஒரு வெளிப்படையான உண்மை என கூறிக்கொண்டு, இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் ஏதாவது விடயங்கள் இருந்தால் கொமெண்ட் செக்ஷன்ல தெரிவிக்கவும் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.